ஜூன் 18 வரலாற்றில் இன்று. 1658இல் அவுரங்கசீப் ஆக்ரா கோட்டையை கைப்பற்றினார். இன்றைய நாள் நிலையான சமையல் கலை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1858இல் இந்திய விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி லக்ஷ்மிபாய் மறைவுற்றார். 1908இல் பிலிப்பைன்ஸ் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டது. 1948இல் மலேசியாவில் கம்யூனிஸ்டுகளின் கிளர்ச்சியை அடுத்து அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. 1940இல் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸால் இந்திய தேசிய காங்கிரஸில் ஃபார்வர்டு பிளாக் நிறுவப்பட்டது. 1954இல் அடையாறு புற்றுநோய் மையம் அமைக்கப்பட்டது. 1984இல் சேலஞ்சர் விண்ணோட்டம் மூலம் சாலி ரைட் என்பவர் 18/6/1983இல் விண்ணுக்கு சென்ற முதலாவது அமெரிக்க பெண் என்ற பெருமையை பெற்றார். 1983 பாகாய் சமயத்தை பின்பற்றியமைக்காக 10 பாகாய் பெண்கள் ஈரான் சிராஸ் நகரில் தூக்கிலிடப்பட்டனர். 1985இல் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை படையினருக்கும் இடையில் முதலாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. 2006இல் கஜகஸ்தானில் முதலாவது செயற்கைக்கோள் காஸ்சாட் ஏவப்பட்டது.